தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்தியாவின் மிக உயர்ந்த பதவியில் நியமிக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இந்தியாவின் மிக உயர்ந்த பதவியில் நியமிக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இந்தியாவின் மிக உயர்ந்த பதவி என்னவென்று சொன்னால் பிரதமர் பதவியோ குடியரசுத் தலைவர் பதவியோ கிடையாது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கும் தீர்ப்பு வழங்குகிற இந்த பதவி நீதித்துறையின் கடைசி ஆயுதம் என்று சொல்லலாம். இந்த பதவியில் பட்டியலினத்தை சார்ந்த இரண்டாவது நபர் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். முதலாவதாக கேரளாவை சார்ந்த பாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டிருந்தார். 2007 முதல் 2010ஆம் ஆண்டு வரை 3 ஆண்டுகள் இந்த பதவியில் இருந்தார். அவருக்கு பிறகு பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த PR Gavai. இவர் வழக்கறிஞராக, உயர்நீதிமன்ற நீதிபதியாக, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக, உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி வகித்தவர். தற்பொழுது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். மே மாதம் 13ஆம் தேதியிலிருந்து அவர் தலைமை நீதிபதியாக பதவி வகிப்பார் என்று கூறப்படுகிறது. மேலும் இவருடைய குடும்பம் ஒரு அரசியல் குடும்பம், சமூக நீதிக்காக குரல் கொடுத்த குடும்பம். இவருடைய தந்தை அம்பேத்கருடைய இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவராக பதவி வகித்தார். 3 மாநிலங்களில் ஆளுநராக பதவி வகித்தவர். அதேபோன்று தற்பொழுது பட்டியலின சமூகத்தை சார்ந்த PR Gavai உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் பல்வேறு தீர்ப்புகளில் வழங்கியதில் முக்கியமானவர். உதாரணத்துக்கு பணமிழப்பு மசோதா செல்லும் என்று தீர்ப்பளித்தார். அதே போன்று தேர்தல் பத்திரம் முறைகேடு வழக்கில் அந்த மசோதா செல்லாது என்று தீர்ப்பளித்தார். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்தது ரத்து செய்யப்பட்டது செல்லும் என்று தீர்ப்பளித்தார். பல்வேறு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புகளை வழங்கிய இந்த பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்த PR Gavai இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டது பட்டியலின சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாகும். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.